Hello my dear viewers and my well-wishers and my subscribers. Today we are going to see about uh, the words related to the peel of some uh, daily usage things. என்னென்னா டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல, அது தோலை உரிச்சு எடுத்துருவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து என்னென்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த groundnut இருக்கும்ல, வேர்க்கடலை இருக்கும் இல்லையா, வேர்க்கடலையோட தோலை உரிச்சிட்டோம்னா அது என்னென்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்ன் இருக்குல்ல, மக்காச்சோளம் இருக்குல்ல, மக்காச்சோளத்தை உரிச்சிட்டோம் அதை என்னென்னு சொல்லுவோம். அப்புறம் பனானாவோட தோலை என்னென்னு சொல்லுவோம். அப்புறம் ஆனியனோட தோலை என்னென்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து ஆரஞ்சோட தோலை என்னென்னு சொல்லுவோம். அப்புறம் முட்டையோட தோல் இருக்குல்ல, முட்டையை தோல் உரிச்சிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்னென்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து ஆப்பிளோட தோல் என்னென்னு சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் டுடேஸ் வீடியோ. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டர் மெலான், வாட்டர் மெலான் இந்த தோல், இந்த ஸ்கின்னை மட்டும் எடுத்துருவோம் இல்லையா, அதை என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மெலான் ரைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாட்டர் மெலான் ரைண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பீனட் இருக்குல்ல, வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதோட தோலை உரிச்சு எடுத்து நம்ம அந்த அந்த உள்ள இருக்கிற நட்ஸை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட வே- அதோட அந்த ஷெல் அப்படியே இருக்கும் இல்லையா, அதை வந்து பீனட் ஷெல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கார்ன் இருக்குல்ல, ஆம், மக்காச்சோளம் இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்பவுமே சாப்பிடக்கூடாத அந்த தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். அதை என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா Corn Husk அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Banana peel, வாழைப்பழத்தோட தோல். இது கரெக்டாக நமக்கு ஏற்கனவே தெரியும், பனானாவோட தோலை வந்து Banana peel அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஆனியனோட ஸ்கின், ஆனியன் வெங்காயத்தை உரிச்சிட்டு அந்த தோல் இருக்கும் இல்லையா, வெங்காய தோல் இருக்கும் இல்லையா, அது வந்து என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா Onion Skin அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு ரெண்டு, ஆரஞ்சு பழத்தோட தோலை வந்து Orange Rind அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முட்டையோட தோலை Egg shell அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். லாஸ்ட்டு ஆப்பிளோட தோல், ஆப்பிளோட அந்த தோல் என்னன்னு சொல்லுவோம்னா Apple skin அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். I think you find my video is useful. So let me uh, again repeat it. Watermelon rind, peanut shell, corn husk, banana peel, onion skin, orange rind, eggshell and apple skin. Okay, I hope uh, whenever you need this, make use of these things in your day-to-day language. Thank you so much for watching my video, and I catch you in the next video. Until that, signing off, Doctor L. Komathi. Thank